வணக்கம் நேர்களே, 5ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேர்களே, தடைகள் விலகும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், புதிய முயற்சியில் ஈடுபடுவீர்கள், வெற்றியும் பெறுவீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். இடவராசி நேர்களே, தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. பெரியர் உதவியால் நன்மை ஏற்படும். மேலதிகாரிகளால் பாராட்ட பெறுவீர்கள். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். மிதுன ராசி நேர்களே, தடைகள் விலகும், உங்களின் தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். கடகராசி நேர்களே, திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பெரியோர் உதவியால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். சிம்மராசி நேர்களே, தொழில் ரீதியில் இருந்த மந்தப்போக்கு மாறி சுபிட்சமான சூழல் ஏற்படும். தடைகள் விலகும். நட்புகளிடையே மரியாதை உருவாகும். எதிர்பார்த்த பணமும் தக்க சமயத்தில் உங்களை வந்தடையும். கன்னிராசி நேர்களே, அவதானம் தேவை. பெண்களால் வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. மனக்கவலைகள் ஏற்படும் விடயங்களில் ஈடுபடுவதை தவிர்த்து விடுங்கள். பொறுமை அவசியம். துளாராசி நேர்களே, உங்கள் வார்த்தைக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை உயர்வதை உணர்வீர்கள். தடைகள் விலகும். புதிய முயற்சி வெற்றி தரும். விருச்சிக ராசி நேர்களே, அதிக முயற்சி தேவை. தோல்விகளை கண்டு துவண்டு விடாதீர்கள். தொடர் முயற்சி இன்றைய நாள் உங்களுக்கு பெரும் வெற்றியை ஏற்படுத்தும். தனுசு ராசி நேர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். திடீர் பிரயாணங்களால் நன்மை உண்டு. மகர ராசி நேர்களே, தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். தெளிவான முடிவுகள் எடுப்பதற்கான சூழல் உருவாகும். கும்பராசி நேர்களே, செல்வாக்கு புகழ் அதிகரித்து காணப்படும். அரசாங்க ரீதியில் எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிட்டும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படுகிறது. மீனராசி நேர்களே, சிறிய முதலீடுகள் பெரிய லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழல் தென்படுகிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள்.